ஒரு வீடு நிலம் வாங்குறதுங்கிறது என்பது நம்ம எல்லாரோடைய கனவுகளோட ஒரு ஆரம்பம். அப்படி ஒரு கனவோட ஆரம்பத்தை தான் நாங்கள் உங்களுக்கு வேண்டி நல்ல வீடுகளையும் நிலங்களையும் எங்களோட நிறுவனம் ஹாப்பி செல் அண்ட் பை மூலமாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோம். இந்த புது வருஷத்துல எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மென்மேலும் எல்லாரும் வீடுகளும் நிலங்களும் வாங்கி செழிப்பாட்டு இந்த வருடங்கள் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அனைவரும். அதற்காக இறைவன்ட்ட பிரார்த்திக்கிறோம். போன வருடம் எங்களோட பயணித்த மற்றும் உழைத்த எங்களுடைய ரியல் எஸ்டேட் நண்பர்கள் மற்றும் வாடிக்கையாளர், எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ண எங்களுடைய நல் வாடிக்கையாளர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவும் அன்பும் எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும் வேணுங்கிறது வந்துட்டு நாங்கள் உங்கள்கிட்ட தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். இந்த அற்புதமான ஆண்டோட தொடக்கம், தொடக்கத்துல முதல் நாள், தொடக்கத்தின் முதல் நாள்ல உங்களுக்கு வேண்டி ஒரு அற்புதமான ஒரு வீடை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வாங்க அந்த வீட்டை போய் சுற்றி பார்க்கலாம். இந்த வீடு தாங்க நான் உங்ககிட்ட சொன்ன வீடு. இந்த வீடோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேண்டு, அதுவும் D T C P approved, building plan approved இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க. வீட்டோட ஃப்ரண்ட் கதவு, அதாவது கேட், ஓப்பன் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்ல வந்துட்டு நல்ல ஹெவியாட்டு போட்டு அழகான டிசைன்ல வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து கார் போர்ச் ஏரியாவுமே உங்களுக்கு நல்ல விசாலமான கார் போர்ச் ஏரியா தான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கார் போர்ச் ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் லிட்டர்ல உங்களுக்கு நல்ல தண்ணி சம்பும் கொடுத்துருக்காங்க. வித் போர் வாட்டருமே ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க, படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஏறி வரக்கூடிய படிக்கட்டு கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தரைத்தளங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மார்பனைட்டு, கைப்பிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உட்டில் வந்துட்டு அழகாட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாசல் நிலக்கதவாங்க. அப்படி ஒரு நிலக்கதவை தான் இவங்க அழகாட்டு உங்களுக்கு வேண்டி பண்ணியிருக்கிறாங்க. வாங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேக்கில் பண்ணியிருக்காங்க. இந்த தேக்கில் பண்ணக்கூடிய கதவோட டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸோட டிசைன் வந்துட்டு கைவினையில செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்டர்ல செமிட்ரிக்கல் டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க த்ரீ டி வடிவத்தில். சென்டர் ஆஃப் the area பாருங்க, ராஜ தோற்றத்தில் இருக்கு. ராஜ அழகுல வந்துட்டு உங்களுக்கு கதவு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கதவோட டிசைனோட அர்த்தங்கள் பல பேர்த்த கேளுங்க, தெரியாது. நான் சொல்லித்தரேன் இந்த டிசைனோட அர்த்தம். இதோட வந்து அர்த்தம் என்னன்னா, இதோட செல்வம், வளம், இந்த வீட்டில் வந்துட்டு வசிக்கக்கூடிய நன்மைகள் பலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வாஸ்துப்படி அவங்க வந்து அழகாட்டு இந்த வீட்டோட ஃப்ரண்ட் கதவு டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டோட ஃப்ரண்ட் கதவோட ஹேண்ட் பார்த்தீங்கன்னா பிராஸ்ல நல்ல கோல்டன் வந்துட்டு கலர்ல நல்ல வெயிட் ஆட்டு உங்களுக்கு லாக்கும் ஹெவி டியூட்டி ஆட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட ஹால் ஏரியா ஹால் ஏரியால பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு பால் சீலிங் ஒர்க்கு சிபிவிசியில் வந்துட்டு உட்டன் ஒர்க்கில் கொடுத்த மாதிரி உங்களுக்கு அழகாட்டு லைன் பை லைன் ஆட்டு நல்ல ஒரு குவாலிட்டி ஆட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் எல்இடி லைட்லாம் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஹாலோட பேக் சைட் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு தெரியும். இதோட டிவி யூனிட் ஏரியாங்க, டிவி யூனிட் ஏரியா. இதுக்கு பேக்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிவிசி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த சைடு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பூஜா ரூம் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பூஜா ரூமுமே உங்களுக்கு வுட்டில் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பிஹெச்கே ஹவுஸ்ங்க. கீழே நமக்கு ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் தான். இதில் வரக்கூடிய இந்த வீட்டில் போட்டிருக்கக்கூடிய அனைத்து கதவுகளுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேண்டில் எல்லாமே நல்ல பிராஸ் கோல்டன் கலர்ல நல்ல வெயிட்டாட்டு சிலிண்டர் போட்டு தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பெட்ரூம்லேயும் மேலேயே உங்களுக்கு வந்துட்டு நல்ல பால் சீலிங் ஒர்க்கு, எல்இடி ஸ்ட்ரிப் போட்டு உங்களுக்கு லைட்ஸ் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட் போட்டால் பெட்டோட பேக் சைடு ஏரியா பார்த்து எவ்வளோ அழகாட்டு பிரம்மாண்டமாட்டு பண்ணியிருக்காங்கன்னு அவ்வளோ சிபிவிசி ஒர்க் மாதிரி கொடுத்து உங்களுக்கு லைட்டிங் வந்துட்டு உங்களுக்கு அழகாட்டு ஸ்ட்ரிப் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் கபோர்டு ஒர்க்குமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர் ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து ஒட்டி தாங்க கொடுத்துருக்காங்க. டைல்ஸோட கலருமே ரொம்ப அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் வரக்கூடிய ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹால்ல இருந்து வந்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு பெரிய ஒரு டைனிங் ஹால், டைனிங் ஹால் ஏரியாவுமே நல்ல ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஹால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் வாஷ் ஏரியாவில் வந்து வித் மிரர் ஓடி உங்களுக்கு டிசைன் வந்து சிபிவிசியில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கிச்சனுமே உங்களுக்கு மாடுலர் கிச்சன் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நைட் மோட் லைட்டிங்ல வந்துட்டு உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு பெரிய ஒரு சேர் போட்டோம்னா ஒரு நாலு சேர் போட்டு அழகாட்டு உங்களுக்கு டைனிங் ஏரியா மாதிரியே யூஸ் பண்ற மாதிரியும் ஒரு பர்ஃபெக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அகலமாட்டு நல்ல அகலமாட்டு வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அகலமும் நீளமாட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சுருக்காம ஒரு ரெண்டு பேர் நிக்கலாங்க. நான் இங்க நிக்கிறேன், இதே போல இனி ஒரு ஆள் கூட நிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ். நான் நிக்கக்கூடிய உங்களுக்கு என்னன்னு தெரியும், என் கூட என்ன மாதிரி இனி ஒருத்தங்க நிக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்டேர் கேஸ் வந்து விசாலமாட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஏறி போகக்கூடிய கைப்பிடி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் மெட்டீரியல்ல நல்ல அழகாட்டு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதை டிசைன் பார்த்தாலே தெரியும், வுட்டில் வந்து டிசைன் பண்ணி மேல வந்து ஒரு டைமண்ட் மாதிரி வச்சு உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே மாதிரியே மேல பெரிய ஒரு லிவிங் ஏரியாங்க. லிவிங் ஏரியாவும் நல்ல ஸ்பேசஸா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த லிவிங் ஏரியால அழகான பால் சீலிங் ஒர்க்கு லைட்டிங் கொடுத்துருக்காங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளவுடு வந்துட்டு க்ளவுட்ஸ் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிசைன்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மேகங்கள் வந்து தனித்தனியாட்டு போற மாதிரி அப்படி ஒரு அழகான டிசைன்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குங்க. இந்த ரூமோட சைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பன்னெண்டு சைஸ் மாதிரி பெரிய மாஸ்டர் பெட்ரூமா தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, டிசைனை பாருங்க. சிபிஎஸ்சியில வந்துட்டு உங்களுக்கு அழகான டிசைன் ஒர்க் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாங்க. வீடுங்கிறது வந்துட்டு நம்ம இருக்கக்கூடிய டைம்ல அது நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைடா ரிலாக்ஸா இருக்கணும். அப்படி கொடுக்குற பணத்துல நமக்கு அப்படி என்ன பணம் நீங்க குடிக்கிறீங்களோ அந்த பணத்துக்கு ஏத்த மாதிரி இவங்க அழகாட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தேர்ட் பெட்ரூமுங்க. தேர்ட் பெட்ரூமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இங்கேயுமே உங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் கபோர்டு வைக்கிற மாதிரி கபோர்டு ஒர்க்கு பிளஸ் உங்களுக்கு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரூமுமே உங்களுக்கு வந்துட்டு அட்டாச் பாத்ரூம் தாங்க அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பெட்ரூம் ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தனித்தனி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சைல்டு ரூம் மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு அழகாட்டு அட்ராக்டிவாட்டு பண்ற மாதிரி ஒரு டிசைன்ல நல்ல ஒரு டிசைன் ஆட்டு இந்த பெட்ரூம்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்ல இருந்து வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பால்கனி. பால்கனியுமே பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸஸான ஒரு பால்கனியா தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது நாலாவது பெட்ரூமுங்க. நாலாவது பெட்ரூம் உள்ள வந்து பாருங்க. ஒவ்வொரு பெட்ரூமுக்குமே நான் வந்துட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்து ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ஒவ்வொரு டிசைன். டிசைன்ல எந்த விதமான பெட்ரூமோட டிசைன்ல குறையே சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு பர்ஃபெக்டா டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க இதுல ஒரு பெட்டு போட்டு பெட்டோட கார்ட் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க. இதோட பேக்ரவுண்டும் நம்மளோட ரூம் செட்டப்பும் எப்படி இருக்குன்னு எல்லாமே பர்ஃபெக்ட் ஒர்க்குங்க, பர்ஃபெக்ட் ஒர்க்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபோர் பெட்ரூமுக்குமே with attach bathroom, cupboard work and dressing cupboard work பண்ணியிருக்காங்க. வித் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோடி கொடுத்துருக்காங்க. நாலு பெட்ரூம் கதவுமே உங்களுக்கு தேக்கு பிராஸ்ல பண்ணி ஹேண்டில் வந்து பிராஸ் கோல்டன் வித் சிலிண்டரோடி நல்லா ஹெவி டியூட்டியா பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த விதமான குவாலிட்டிலையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலைங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் லேக்ஸ் கேட்குறாங்க. நைன்டி செவன் லேக்ஸுக்கு அந்த மாதிரி பணம் எவ்வளவு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு இந்த வீடும் பெரிய ஒர்த்தான வீடு. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அழகாக பண்ணியிருக்கிறாங்க. தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க, டைரெக்டாக விசிட் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த வீடு எப்படி குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, டிசைன் வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னு உங்களுக்கு கண்ணால் பார்க்கக்கூடிய டைமில் இன்னும் உங்களுக்கு நல்ல பூரிப்பாக இருக்கும். வாங்க, டைரெக்டாட்டு நல்ல விலையில பேசி முடிச்சு தர்றது எங்களோட பொறுப்பு.